புதுக்கோட்டை அருகே கடையக்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பிரசன்ன ரகுநாத பெருமாள் திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி மற்றும் வழுக்குமரம் ஏறும் போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டை திருக்கோயிலைச் சார்ந்த புதுக்கோட்டை அருகே உள்ள கடையக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசன்ன ரகுநாத பெருமாள் திருக்கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பதினேழாம் ஆண்டு உரியடி மற்றும் வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோவில் முன்பு திடலில் கிருஷ்ணர் வேடம் அணிந்து வெண்ணெய் பானை உடைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறியவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான பானை உடைக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் சிறியவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பானை உடைக்க முயற்சி செய்த காட்சி காண்போரை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான வழுக்கு மரம் ஏறும் போட்டி நடைபெற்றது. இந்த வழுக்கு மரம் ஏறும் போட்டியில் முதலில் களமிறங்கிய சிறுவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வழுக்கு மரத்தில் ஏறி நீண்ட நேரம் போராடினர். அவர்களை மேலும் ஏறவிடாமல் சுற்றி நின்றவர்கள் தண்ணீரை ஊற்றி தடுத்தனர். அதையும் பொருட்படுத்தாமல் வழுக்கு மரம் உச்சியில் இருந்த பரிசுகளை அவிழ்த்து வெற்றி பெற்றனர். அதைத் தொடர்ந்து பானை உடைக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று இளைஞர்களுக்கு பரிசுகள், அதே போன்று வழுக்கு மரத்தில் ஏறிய சிறுவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதற்கு முன்பாக நடைபெற்ற கோலப் போட்டியில் பங்கு பெற்ற பெண்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை கடையக்குடி சங்கிலி ஆறுமுகம் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ஏறு ஏறு ஏறு, ஏறிட்டாங்க. ஆஹா ஆஹா ஆ முட்டுது. ஆஹா ஆஹா, என்ன கட்டுப்பிடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆஹா ஆஹா.